கல்வி உரிமை பறிபோனது. கல்வி மானுட உரிமை, அதை கொடுக்க வேண்டியது அரசின் கடமை. அது மாநில உரிமை, அதை பறிகொடுத்த பெருமக்கள் இவர்கள்தான். மருத்துவம், மருத்துவம் எல்லோருக்கும் தேவை. ஒரு மகத்தான சேவை மருத்துவம், அதை கொடுக்க வேண்டியது அரசின் கடமை. மருத்துவம் ஒரு மகத்தான சேவை, அதை செய்யாமல் அதையும் வியாபார பண்டமாக மாற்றியவர்கள் இந்த பெருமக்கள் தான். எல்லாவற்றையும் எடுத்துக் கொடுத்து விட்டார்கள். கச்சத்தீவு அது இந்திய பெருநிலமா, இந்திய நிலத்தின் உடைமையா? இல்லை, நம்முடைய பாட்டன் சேதுபதி மன்னனுடைய சொத்து. பாராளுமன்றத்தில் விவாதம் நடத்தப்பட்டதா? கொடுக்கலாமா வேணாமா? என்ன காரணத்துக்காக கொடுக்கிறீர்கள்? ஏன் கொடுக்க வேண்டும்? எதையும் இலங்கையை தன்னுடைய கட்டுப்பாட்டில் வைத்துக் கொள்ள வேண்டும். ஒன்று பாகிஸ்தானுக்கோ அல்லது சீனா பக்கமோ போய்விடக்கூடாது என்று கொடுக்கப்பட்ட ஒரு கையூட்டு, ஒரு லஞ்சம், தான்றோண்டித்தனமாக எடுத்துக் கொடுக்கப்பட்டது. அன்று கொடுக்கும் போது முதலமைச்சர் அந்த பெருமகன் யார்? இவர்தான். அதை எதிர்த்து தர்க்கம் பண்ணியது, பேசியது, வாதிட்டது யார்? ஒருவரும் இல்லை. நம்முடைய தாத்தா மூக்கையா தேவரை தவிர அந்த பாராளுமன்றத்தில் ஒருவனும் எதிர்த்து பேசவில்லை. எடுத்துக்கொண்டு போகும்போது ஆட்சியை கலைத்து விடுவார்கள் என்ற அற்ப பதவிக்காக அஞ்சி இருந்ததனால் இன்று நம்முடைய நிலம் பறிபோனது. ஆனால் இன்று வரை அதன் பிறகு ஒவ்வொரு தேர்தல் அறிக்கையிலும் கச்சத்தீவை மீட்க போராடுவோம், கச்சத்தீவை மீட்க போராடுவோம், கச்சத்தீவை மீட்க போராடுவோம். நாங்கள் வந்தோம். நாம் தமிழர் என்ற அரசியல் கட்சியை தொடங்கி 2016 தேர்தலில் போட்டியிட வருகிற போது தேர்தல் அறிக்கையில் திமுக குறிப்பிடுகிறது என்று உடன் பிறந்தார்களே, கச்சத்தீவை மீட்க தீவிரமாக போராடுவோம். அந்த தீவிரத்தை சேர்த்து விட்டார்கள். ஆனால் இந்த தேர்தல் அறிக்கையில் கச்சத்தீவை மீட்க போராடுவோம் அது இல்லை என போராடி ஓய்ந்து விட்டார், சோர்ந்து விட்டார். இவர்களால் அதை செய்ய முடியாது. தமிழ் தேசியர்களால் தான் அதை செய்ய முடியும். கச்சத்தீவை திருப்பி எடு, கொடுத்தது கொடுத்ததுதான், அதை திருப்பி எடுக்க வேண்டும் என்ற பேச்சுக்கே இடமில்லை. அவர்கள் பதில் மனு இதுதான். ரெண்டு கட்சியும் காங்கிரஸ் பிஜேபி ரெண்டுமே உச்சநீதிமன்றத்தில் தாக்கல் செய்த பதில் மனு இதுதான். கச்சத்தீவை திருப்பி எடு, இல்லை என்றால் என்னை பிரித்து விடு. இதுதான் கோட்பாடு. சட்டசபையில் தீர்மானம். தமிழ் தேசியர்களின் அரசு மலர்கிற போது தன் மாநிலத்தின் தன் நிலத்தின் உரிமையை மீட்க, தன் மீனவ சொந்தங்களின் வாழ்வாதாரத்தை மீட்க இருக்கிற ஒரே வழி கச்சத்தீவு மீட்பு. கச்சத்தீவை திருப்பி எடு, இல்லை என்றால் என்னை பிரித்து விடு, தனியா விடு. பார் பிரிவினைவாதி, பார் தீவினவாதி பேசுவான்.
மறுபடி பதில், என் நிலத்தின் ஒரு பகுதியை எடுத்து என் நாட்டோடு இணை என்று பேசுகிற நான் பிரிவினைவாதி. என் நிலத்தின் ஒரு நிலப்பரப்பை என் இனத்தின் வரலாற்று பகைவன் சிங்களனுக்கு கொடுத்தது கொடுத்ததுதான் என்று சொல்கிற நீ தேசியவாதியா என்ற கேள்வியை எழுப்ப இங்கே எவனுக்கும் துப்பு இல்லை. 450 டிஎம்சிக்கு மேல காவிரியிலிருந்து கர்நாடகாவிலிருந்து தண்ணீர் பெற்றுக் கொண்ட நிலம் நம்முடையது. அந்த தண்ணீர் அதற்கு மேலே நதிநீர் உரிமை வேண்டும் என்று வழக்கை போட்ட பெருமகன் ஐயா கருணாநிதி அவர்கள். அன்றைக்கு பிரதமராக இருந்தவர் அம்மையார் இந்திரா காந்தி அவர்கள். தமிழ்நாட்டில் இந்த காங்கிரஸ், இந்த பிஜேபி, இந்த கட்சிகள் எல்லாம் உடன் பிறந்தார்களே, ஒரு இணை கட்சி, துணை கட்சி. பெருந்தலைவர் காமராஜர், ஐயா பக்தவச்சலம் இவர்களோடு காங்கிரஸ் ஆள்கிற உயரத்திலிருந்து வீழ்ந்து விட்டது. பேரறிஞர் அண்ணா அவர்கள் அதிகாரத்துக்கு வந்த பிறகு, திராவிட முன்னேற்ற கழகம், திராவிட கட்சிகள் ஆட்சி அதிகாரத்துக்கு வந்த பிறகு, காங்கிரஸ் ஆட்சி அதிகாரத்துக்கு வர முடியாத நிலைக்கு தள்ளப்பட்ட பிறகு, கூட்டணி வைத்துக் கொண்டு சில பல சீட்டுகளை பெறுகிற இடத்திற்கு துணை கட்சி, இணை கட்சிகளாக தள்ளப்பட்ட பிறகு கர்நாடகாவில் அது ஆள்கிற உயரத்தில் இருக்கிறது, கேரளாவில் அது ஆள்கிற உயரத்தில் இருக்கிறது. அப்போது தமிழர்களின் உயிர் பிரச்சனை ஆகிற நதிநீர் பிரச்சனை, உயிராகாரமாக இருக்கிற நீர் பிரச்சனை, காவிரி என்ற போது அது பாரதிய ஜனதாவோ காங்கிரசோ கர்நாடகத்தின் பக்கம் நிற்கும். காரணம், அங்கே ஆள்கிற உயரத்தில் இருக்கிற காங்கிரஸ் அதை இழக்க தயாராக இல்லை. அங்கே ஆள்கிற உயரத்தில் இருக்க பாரதிய ஜனதா அதை இழக்க தயாராக இல்லை. முல்லை பேரியாற்று நதி உரிமை காங்கிரசோ, இங்கே இருக்கிற கம்யூனிஸ்டோ அல்லது பாரதிய ஜனதாவோ முல்லை பெரியாற்றில் தமிழர்களுக்கான நதிநீர் உரிமை என்று பேச தயாராக இல்லை. காரணம், அங்கே ஆள்கிற உயரத்திலே கம்யூனிஸ்ட் காங்கிரஸ் இருக்கிறது. ஒன்னு ஆளும் கட்சி, எதிர்கட்சி. அந்த நிலையை இழக்க தயாராக இல்லை. அதனால் இங்கே பேச மாட்டார்கள். இங்கே மானமும் இன உணர்வும் செத்து போன தமிழன் தன் உரிமையை தர மறுக்கிற கட்சிகளுக்கு, பெற்றுத்தர மறுக்கிற கட்சிகளுக்கு தன் வாக்கதற்கு என்ற கேள்வியை கேட்க மறந்ததால் தன் உரிமையை இழந்து நிற்கிறான். அறிவார்ந்த தமிழ் சமூக சொந்தங்களே, காங்கிரஸ் கர்நாடகாவை ஆள்கிறது. சீதாராமையா முதலமைச்சர், சிவகுமார் துணை முதலமைச்சர். அந்த கட்சியின் வெற்றிக்கு தமிழ்நாட்டில் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவர் சென்று வாக்கு கேட்கவில்லை. தமிழ்நாட்டின் முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்கள் போய் காங்கிரசுக்கு வாக்கு செலுத்துங்கள் என்று தமிழ் பேரின மக்களை, கர்நாடகா வாழ்கிற தமிழின மக்களை கேட்டுக்கொண்டார்.
அவன் வென்று வந்தால் காவிரியில் ஒரு சொட்டு தண்ணீர் தர முடியாது என்று சொல்லுவான், தெரியும். மேகதாட்டிலே அணை கட்டுவான், கட்டுவதற்கு திட்டம் தீட்டுவான், அதுவும் தெரியும். பிறகு எதற்காக அவனை போய் நீங்கள் ஆதரித்தீர்கள்? ஒரு சொட்டு தண்ணீர் தர முடியாது என்றால் உனக்கு ஒரு ஓட்டும் இல்லை, உன்னோடு தேர்தல் கூட்டுமில்லை என்ற முடிவை எடுக்க துணிவில்லாதவனுகிட்ட அதிகாரத்தை கொடுத்தது நாம் தான். எங்கே இருக்கு தன்னாட்சி? எங்கே இருக்கு கூட்டாட்சி? இந்தியன் என்ற பற்று வர வேண்டும், இந்தியன் என்ற உணர்வு வர வேண்டும். ஆனால் எப்படி வரும்? எப்படி வரும்? அறிவார்ந்த எனது இன சொந்தங்களே, என் அன்பு தம்பி தங்கைகளே, காவிரியில் தண்ணீர் தமிழர்களுக்கு தர வேண்டும் என்பது எல்லா நம்முடைய நிலத்தின் எல்லா வளங்களையும் பொதுமையாக்கி விட்டார்கள். நரிமணம் பெட்ரோல், நெய்வேலி பழுப்பு நிலக்கரி, இங்கே இருக்கிற மீத்தேன் ஈத்தேனை எடுக்கிறார்கள். எல்லாரும் தான் எடுத்து பகிர்ந்து கொள்கிறார்கள். அணு உலையில் தயாரிக்கப்படுகிற மின்சாரம் எல்லாரும் தான் எடுத்துக்கொள்கிறார்கள். ஆனால் அவரவர் நீர்வளம் அவரவர்க்கே என்று இருந்து விடுகிறார்கள். அதே போல தமிழ் தேயர்கள் நாங்களும் என் நிலத்தின் வளம் எனக்கே என்று நின்றால் இறையாண்மையும் ஒருமைப்பாடும் என்னாகும் என்பதை சிந்தித்து பார்க்க வேண்டும். காவிரியில் தண்ணி கேட்கிற போதெல்லாம் கன்னடன் குறிப்பாக தேடி தேடி தமிழர் வீடுகளை அடிக்கிறான், கடைகளை உடைக்கிறான், நிலங்களை தீ வச்சு கொளுத்துகிறான். சொந்த நாடு என்று வைத்துக் கொண்டால் அங்கிருந்து நடந்தே மூட்டை முடிச்சுகளை கட்டிக்கொண்டு என் மக்கள் அகதிகளாக தமிழ்நாட்டிற்கு வருகிறார்கள், கால்நடையாக நடந்து வருகிறார்கள். ஒரு வாக்கு செலுத்துகிற போது பாதுகாப்புக்காக துணை ராணுவ படையை நிறுத்துகிற நாடும் அதிகாரமும், உரிமைக்காக போராடுகிற ஒரு இன மக்களின், இந்த நாட்டின் குடிமக்களின் உரிமையை பாதுகாக்க ஒரு துணை ராணுவ படையை நிறுத்தி அவர்களை பாதுகாக்க முடியாதா? ஏன் பாதுகாக்கவில்லை? அடித்து விரட்டுகிறார்கள். காவிரியில் தண்ணி என்று கேட்கிற போது அதை தர மறுக்கிற கன்னடன் தர மறுக்கிற போது தமிழர்களுக்கான நதி நீரை கொடு என்று இந்திய ஆட்சி அதிகாரம் சொல்ல மறுக்கிற போது அங்கே இந்திய தேசியம் செத்து தமிழ் தேசியம் பிறந்து விடுகிறது என் உடன் பிறந்தானே. இதுதான் இந்திய கடலுக்குள்ளே 840 மீனவர்கள் இதுவரை சுட்டுக் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். பல படகுகள் பறிமுதல் செய்யப்பட்டிருக்கிறது, பல வலைகள் கிரித்தெறியப்பட்டிருக்கிறது. மீனவர்கள் இன்றும் சிறைபிடிக்கப்பட்டு சிறையிலே கிடக்கிறார்கள். ஒரு கேள்விதான், இந்த கடலுக்குள் எனக்கு மீன் பிடிக்கிற உரிமை இருக்கிறதா இல்லையா?
செத்து விழுந்த மீனவன், சிறைபிடிக்கப்பட்ட மீனவனை இதுவரை இந்திய மீனவன் சுடப்பட்டான், இந்திய மீனவன் சிறைபிடிக்கப்பட்டான் என்று ஒரு நாடும் ஏடும் பதிவு செய்தது உண்டா? பிற மாநிலங்களின் சட்டசபையிலே அது இந்திய நாடாளுமன்றத்திற்குள்ளே விவாதம் நடத்தியது உண்டா? இந்திய மீனவன் என்ற ஒரு வார்த்தை பதிவு செய்யப்பட்டது உண்டா? இல்லை. தமிழ் மீனவன் சிறைபிடிக்கப்பட்டான், தமிழ் மீனவன் சுடப்பட்டான் என்று சொல்கிற போதே இந்தியம் இறந்து தமிழ் தேசியம் பிறந்து விடுகிறது. அதுதானே கேள்வி. ஒன்றா இரண்டா சொல்லிக்கொண்டே போகலாம். என்ன உரிமை நமக்கு இருக்கிறது? தமிழில் வழக்காடுகிற உரிமை, நம் தாய்மொழியில் வழக்காடுகிற உரிமை. உலகம் முழுமைக்கும் செல்லுகிற எல்லோரும், இந்திய நாட்டின் பிரதம அமைச்சர் ஐயா நரேந்திர மோடி அவர்கள் கூட உலகின் முதல் மொழி, மூத்த மொழி தமிழ் எங்கள் நாட்டில் இருப்பது எங்களுக்கு பெருமை என்று பதிவு செய்கிறார். உலக நாடுகளில் எல்லா மக்களும் தமிழை கற்க ஆர்வத்தோடு முன் வருகிறார்கள் என்றும் பதிவு செய்கிறார். இந்திய மொழிகளின் தொன்மையை தமிழிலிருந்து அறியலாம் என்றும் பதிவு செய்கிறார். எங்கள் பொதுச் செயலாளர் சொன்னது போல, நேற்று வந்தது இந்தியா, நான் இந்த நாடு நாடாவதற்கு முன்பே பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு நிலைத்து வாழக்கூடிய பூர்வீக குடிமகன். அண்ணல் அம்பேத்கரே சொல்கிறார், இந்த நிலப்பரப்பு முழுதும் பரவி வாழ்ந்தவர்கள் தமிழை தாய்மொழியாக கொண்ட நாகர்கள் தான். இந்த நாட்டை என் நாடு என்று சொந்தம் கொண்டாடிக்கொள்ள ஒரே ஒரு இனத்திற்குத்தான் உரிமை உண்டு, அது தமிழ் இனத்திற்குத்தான் என்று பதிவு செய்கிறார். இப்ப இமயவரை பரவி வாழ்ந்தன. இமயத்தில் கொடிய நட்டான் இமயவரம்பன் நெடுஞ்சேரலான் என்றால் ஊரா நாட்டில் போய் நட்டு வைத்திருக்க முடியாது. பஃறுளி ஆற்றனன் பன்மலை அடுக்கத்து குமரி கோடும் கொடுங்கடல் கொள்ள வடதிசை கங்கையும் இமயம் கொண்டு தென் திசை ஆண்ட தென்னவன் வாழி என்று சிலப்பதிகாரம் பாடுதென்றால் சும்மா கற்பனையில் எல்லாத்தையும் எழுதி வச்சுட்டு போகல. அவ்வளவு தூரம் இருந்த தமிழ் பேரினம் காலடியில் இன்று குறுகி கிடக்கிறது, எல்லாவற்றையும் இழந்து. தமிழில் வழக்காடுகிற உரிமையை பீகாரிலே, குஜராத்திலே, ராஜஸ்தானிலே போல எங்கள் தாய்மொழியிலே வழக்காட, என் அப்பனுக்கும் குப்பனுக்கும் சுப்பனுக்கும் ஆங்கிலத்திலே வழக்காட வேண்டிய அவசியம் என்ன இருக்கிறது?
என்ன இருக்கிறது? அந்த உரிமையை பெறுவதற்கு உண்ணாவிரதம் இருந்தார்கள். உயிர் போகிற வரை உண்ணாவிரதம் என்று வழக்கறிஞர்கள் இருந்தார்கள். அன்றைய ஆட்சி அதிகாரத்தில் இருந்தவர் ஐயா கலைஞர் கருணாநிதி அவர்கள். உடனே சட்டசபையில் ஒரு சட்டம் இயற்றினர், தமிழிலே வழக்காடுகிற உரிமை வேண்டும் என்று. அதை முன்னகர்த்தினர். குடியரசுத் தலைவருடைய கையெழுத்து, ஒற்றை மகனின் கையெழுத்திற்காக ஒரு தேசினத்தின் உரிமை இன்று வரை உறங்கி கிடக்கிறது. மாநில சுயாட்சிக்காக போராடுகிற பெருமக்கள் 2 குடியரசுத் தலைவர்களை இவர்களே தேர்வு செய்தார்கள். ஒன்று பிரணாப் முகர்ஜி, அதற்கு முன்பு பிரதிபா பாட்டீல், 2 பேரை. ஒரு குறைந்தபட்ச செயல் திட்டம் அழுத்தத்தின் இந்த தமிழிலே வழக்காடுகிற உரிமைக்கு ஒரு கையெழுத்திடுங்கள் என்று சொல்லி வாங்க முடியாதா? ஏன் நோக்கம் இல்லை? இதுவரை அது நடக்கல. எல்லாமே ஒரு தமிழ்நாடு அரசு சிபிஐ விசாரணை கேட்குது, சிபிஐ விசாரணை. ஆனால் மாநில உரிமை பேசுது, மாநில சுயாட்சி பேசுது. தன்னுடைய காவல்துறை என்ன? உனக்கு கீழே இருக்க சிபிசிஐடி, உளவுத்துறை, போலீஸ் எல்லாம் என்ன? அது இருக்கிற போது நீயே சிபிஐ விசாரணை வேண்டும் என்றால் என்ன? இப்ப சாதிவாரி கணக்கெடுப்பு, சாதிவாரி கணக்கெடுப்பு, குடிவாரி கணக்கெடுப்பு எடு. சரியான சமூக நீதி என்பது என்ன? சரியான சமூக நீதி என்ன? என் உடன் பிறந்தார்களே, 5 பேர் இருக்கிற வீட்டிற்கு 50 பேர் சாப்பாட்டை அனுப்பாதே. 50 பேர் இருக்கிற வீட்டிற்கு 5 பேருக்கான சாப்பாட்டை அனுப்பாதே. இது நீதி, எல்லாம் நீதி. இது.